மோசூர் ஊராட்சி பொதுமக்கள், செய்யூர் ஊராட்சி பொதுமக்கள், அம்பரீஷ் நீண்ட நாளாக இந்த எல்சி இருபத்தெட்டு இந்த ரயில்வே கேட்டை மேம்பாலம் அமைத்து தர கோரியும் சுரங்கப்பாதை அமைத்து தர கோரியும் அநேக நாட்கள் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கழக ஆட்சியிலே சுமார் பத்து வருட காலமாக இந்த எல்சி இருபத்தெட்டு கேட்டுக்காக பெரும்பாடுபட்டு மேம்பாலத்தை நமக்கு அமைத்து தர ஒரு அடிக்கல் நாட்டுவதற்காகவும் மேம்பாலத்தை அமைத்து தருவதற்காகவும் ஒரு மேம்பாலத்தை நமக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் நம் அருகில் இருக்கின்ற Rajali naval airport flight runway இந்த வழியாக இருப்பதனால், விமானம் டேக்கப் ஆகும் வழி இந்த வழியாக இருப்பதனாலும் நமக்கு இங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தள்ளி இந்த மேம்பாலத்தை நீங்கள் கட்டிக்கொள்ளலாம் என்று அந்த திட்டத்தை கேன்சல் செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அநேக தரம் ரயில்வே அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இரவு நேரங்களில் தொலைபேசியில் பேசுவார். ரயில்வே ஜிஎம் ஜிஎம் இடத்தில் பேசியிருக்கிறோம். இந்த மோசூர் ஊராட்சியில் வசிக்கின்ற மக்கள் பெரும்பாலும் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஹாஸ்பிட்டல் செல்வதற்கோ எல்லா விதத்திலும் இந்த கேட்டு தடையாக இருக்கிறது, பொதுமக்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கிறது. இதற்கு ஒரு சுரங்கப்பாதையாவது அமைத்து தர வேண்டும் என்று அதிகாரிடத்தில் போராடி பெற்று ஒரு சுரங்கப்பாதையை பெற்றுவதற்காக எல்லா ஜீவோவும் பாஸ் பண்ணி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்று வரை கையாலாகாத இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்று வரை இந்த பொதுமக்களுடைய நலனை கருதாமல் என்ஓசி வழங்காமல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அலட்சியமாக ஒரு ஒன்பது வருடமா ஒன்பது மாத காலமாக என்ஓசி வழங்காமல் அது கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பொதுமக்களுக்காக நடத்தலாம். சற்று வந்திருக்கிற பொதுமக்கள் நீங்கள் எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் நலனுக்காக, தொகுதி மக்களுடைய நலனுக்காக போராடக்கூடிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர், கட்சி ரீதியாக அல்ல, அதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதிமுக தான் சட்டமன்ற உறுப்பினர் போராடுவார் என்பது நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. ஒரு பொதுமக்களுடைய நலனுக்காக இன்று வரை இந்த எல்சி இருபத்தி எட்டு கேட்டுக்காக சுரங்கம் அமைக்க வேண்டும் என்று சுமார் மூன்று வருடங்களாக போராடி இந்த கேட்டில் இரவு நேரங்களில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இரவு நேரங்களில் வந்து ஆய்வு செய்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம். அதற்கு பிறகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், நூறு ஆண்டுகள் இந்த இயக்கம் செயல்படும் என்று. அதிமுக மட்டும் மட்டும்தான் இந்த இடத்தில் சுரங்கம் அமைக்க முடியும். நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மட்டும்தான் முடியும். ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசால் அதால் செய்ய அவர்களால் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒரு பொம்மை முதலமைச்சராக இன்று தமிழ்நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். யார் முதலமைச்சர் என்பதே தெரியவில்லை தமிழ்நாட்டிலே. இன்று நீங்கள் பொதுமக்கள் எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும், சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில் இருக்கிறது. அம்மா அவர்கள் அழகாக மாணவி செல்வங்களுக்கு மடிக்கணினி திட்டம், மாணவி செல்வங்களுக்கு சைக்கிள் திட்டம், அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த எல்லா ஆட்சியும் இன்று மாணவ செல்வங்களுடைய நிலைமை என்ன? இந்த சட்ட ஒழுங்கு சரியில்லாத காரணத்தால், தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் சரியில்லாத காரணத்தால் தினந்தோறும் தமிழகத்தில் என்ன அவல நிலை என்பது நாம் அதை சொல்லி தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தினந்தோறும் தொலைக்காட்சியில் பார்க்கிறீர்கள். தினந்தோறும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வழிபறி, கொள்ளை, பாலியல் தொல்லை, இதுதான் இந்த அரசால் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தீய அரசை அகற்றி நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த சுரங்கத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார். வரும் காலங்களிலே வந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் சிந்தித்து நமது வெற்றி சின்னமாம் இரட்டை சின்ன இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் edapadiyar அவர்களை புனித ஜார்ஜி கோட்டைக்கு நம் முதலமைச்சராக அனுப்புவோம் என்று சொல்லி வாய்ப்பினை அளித்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவர்களெல்லாம் பதிலும்.
ஆட்சியை திறம்பட நடத்திய நான்கரை ஆண்டு காலம் தமிழக மக்கள் எல்லாம் போற்றக்கூடிய வகையிலே எப்போ எப்பொழுது மீண்டும் edapadiyar ஆட்சி தமிழகத்துக்கு வரும் என்ற ஏக்கத்தோடு இருக்கின்ற தமிழக மக்களினுடைய ஏக்கத்தை தீர்க்கின்ற வகையிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய ஆணையேற்று இன்றைய தினம் மோசூர் கேட்டிலே ரயில்வே கேட்டை மிக விரைவாக அப்புறப்படுத்தி சுரங்கப்பாதையோ அல்லது மேம்பாலமோ வழங்குவதற்கு எந்த முட்டுக்கட்டை இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு அந்த மேம்பாலத்தையோ சுரங்கப்பாதையோ வழங்க வேண்டும் என்பதற்காக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளரும் tamilnadu சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி துணை கொறடாவும் அரக்கோணத்தினுடைய தொடர்ந்து மூன்று முறை மிக சிறப்பான வெற்றி வாகை சூடிய அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சு ரவி அவர்களை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கண்டன கோஷம் எழுப்பதற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். உங்கள் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்று அவரோடு உறுதுணையாக வருகை.
ஒரு கருத்தை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். மிக சிறப்பாக திட்டமிடக்கூடியவர் நமது சட்டமன்ற உறுப்பினர். அப்படி ஒரு திட்டத்தை திட்டமிட்டு விட்டால் அதற்காக எத்தனை தூரம் வேண்டுமோ பயணித்து அந்த திட்டத்தை பெற்று மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்குகின்ற வரை தனது போராட்ட குணத்திலே ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவர் நமது சட்டமன்ற உறுப்பினர். முடியவே முடியாது என்று சொல்லிய நம்ம காஞ்சிபுரம் அரக்கோணம் போகக்கூடிய கல்லாறை பல முறை சாயில் டெஸ்ட் செய்தோம், மண் பரிசோதனை செய்தோம், அங்கே அமைப்பதற்கு சாத்தியமில்லை என்று பல ஆண்டு காலம், ஆறாண்டு காலம் அதை அத்தனை பொறியாளர்களும் நெடுஞ்சாலை பொறியாளர்களும் நீர்வளத்துறை பொறியாளர்களும் இதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்ன பொழுது கூட அவர் தொடர்ந்து தனது முயற்சியால் அங்கே அமைக்க முடியும் என்று சொல்லி இன்றைய தினம் மிகப்பெரிய மேம்பாலத்தை கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு அளித்தவர் நம்ம சட்டமன்ற உறுப்பினர். அதை நாங்கள் பல நேரத்திலே அரக்கோணம் தொகுதி மக்கள் எல்லாம் அவரை பல வகையிலே பாராட்டி இருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக தான் நம்ம சிறந்த எழுத்தாளர் அவர்கள் கூட சொன்னார், அவர் ஜாதி மதம் பேதம் கட்சி வேறுபாடு பார்க்காமல் இந்த தொகுதி மக்களுக்கு எது வேண்டுமோ அதை செய்வதற்கு தயாராக உழைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஆகவே இந்த அரக்கோணம் மோசூர்ல இந்த கேட்ல வந்து எல்லாருக்கும் தெரியும், மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அவதி. இந்த தொகுதியிலே அனுபவிக்காத கஷ்டத்தை யாரா அனுபவிக்கிறான்னா இந்த கேட்டை கடக்கின்ற பொதுமக்கள். அது நகரிக்குப்பமா இருக்கட்டும், செய்யூர் மக்களா இருக்கட்டும், மோசூர் மக்கள், சின்ன மோசூர், மோட்டூர், அருகில இருக்கின்ற புளியமங்கலம், அம்பரீஷ்புரம், நம்மானேரி, அம்பேத்கர் நகர், இது இல்லாத மத்திய அரசாங்கத்தினுடைய சிஎஸ்எஃப் பேரிடர் மீட்பு படை, இவங்களெல்லாம் இந்த கேட்டை பயன்படுத்துறாங்க. எப்படிப்பட்ட சிரமம் என்பதை ஒரு முறை கர்ப்பிணி தாய்மார்கள் அந்த கேட் அருகே ரயில் கேட் தரக்கில் ஆம்புலன்ஸ் நிற்கின்ற பொழுது அந்த வேதனையை ஒரு முறை அனுபவித்திருந்தால் இந்த அரசாங்கம், இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு கேடுகெட்ட அரசாங்கம், ஒரு என்ஓசி தடையில்லா சான்றை வழங்குவதற்கு ஓராண்டு காலமாக இந்த மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்து வெகுண்டெழுந்தவர் தான் நமது சட்டமன்ற உறுப்பினர். இன்னும் ஒரு நிமிடம் காத்துக்கொள்ள இயலாது, இந்த ஒரே நொடி கூட நான் தாமதம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதன் பேரிலே இன்றைய தினம் மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி, இவ்வளவு மக்கள் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு இன்றையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சாவு மணி அடிக்கப்பட்டு விட்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அவர்களுக்கான எதிர்ப்பு தான் இந்த கூட்டம். ரயில்வே நிர்வாகமாகட்டும், மாவட்ட நிர்வாகமாகட்டும், தமிழக அரசாகட்டும், எத்தனை முறை இந்த இந்த கேட்டை போட வேண்டும் சொல்லி அண்ணன் அவர்கள் ரயில்வே துறைக்கு பல முறை நடந்திருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ தெரியாது.
எப்பொழுதெல்லாம் chennai செல்கிறாரோ சட்டமன்ற உறுப்பினர், அப்பொழுதெல்லாம் ரயில் பவனுக்கு சென்றுதான் வருகிறார். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் ராணிப்பேட்டை கலெக்டர் அலுவலகம் செல்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த மோசூரை பதிய வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் சட்டமன்றம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அரக்கோணம் தொகுதியினுடைய மோசூர் கிராமத்தினுடைய கேட்டை அந்த சட்டமன்ற உரையிலே பதிவு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பு மிக்க சட்டமன்ற உறுப்பினர். ஆகவே இது இறுதியாக சொல்கிறோம், இந்த நிர்வாகத்துக்கு கடைசி வாய்ப்பாக தருகிறோம். நீங்கள் உடனடியாக இந்த பகுதி மக்களுக்கு நீங்கள் இந்த மேம்பாலமோ சுரங்கப்பாதையோ அமைத்து தரவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டம் என்னவாக இருக்கும் என்பதை எங்களது மாவட்ட கழக செயலாளர் கண்டிப்பாக நிர்ணயிப்பார். நாங்கள் அனைவரும் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் என்று.